வாழ்க்கையில் மிகப்பெரிய நரக வேதனையை சந்திக்கிறார்கள். வறுமையும் கஷ்டமும் தேவையற்றவர்களுடைய அவதூறுகளும் ஒவ்வொரு நாளும் அதை சகித்து கொண்டிருக்க வேண்டியிருக்கிறது. இன்னும் ஒரு விஷயத்தை உங்களுக்காக நான் அதை சொல்ல வேண்டுமானால், எதிர்நீச்சல் போட வேண்டிய கடமையும் கட்டாயமும் உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் இந்த ஜனனத்தில் கர்மாவை முடித்து விட்டீர்கள். அப்புறம் நீங்கள் அனுபவிக்கிற கர்மா இல்லை. அதில் தைரியமாக நின்று அந்த குழந்தைகளை வளர்த்து வாழ்க்கையில் முன்னேறி தனக்கான ஒரு இடத்தை பிடித்து விட்டால் உயர்ந்த இடத்துக்கு போயிடுவீங்க. பொன் பொருள் சேர்க்கை சேரும், பொருளாதாரத்தில் மகிழ்ச்சியை தரும். இந்த காலகட்டத்தை கடந்து போவது எப்படி சார்? எனக்கு சின்ன வயசுலேயே என் வீட்டுக்காரர் போயிட்டாரே. தனக்கான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதில் தவறில்லை, அதை சரியாக அமைத்துக் கொள்ளுங்கள். தன் குழந்தையையும் தன்னையும் நன்றாக பார்த்து கொள்ளக்கூடியவர்களை பார்த்து அமைத்துக் கொள்ளலாம், தவறில்லை. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இளம் வயதிலே கஷ்டங்களை சந்திக்கிறவர்கள் அதை தொடர்ந்து சந்திக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பிரச்சனையோடு வாழக்கூடியவர்கள், தன் கணவனை இழந்து மனைவியை இழந்து வாழக்கூடியவர்கள் சின்ன சின்ன குழந்தைகளோடு வாழணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அடுத்து வரக்கூடிய, தனக்கு குழந்தை இருக்கிறது என்றால் அடுத்து வரக்கூடியவர்கள் தன் குழந்தையையும் தன்னையும் நன்றாக பார்ப்பார்களா என்பதை கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. நிறைய பேர் சொல்லுவாங்க, என் ஜாதகத்தில் தாரதோஷம் இருக்குன்னாங்க, ரெண்டு தோ ரெண்டு தாரம் இருக்குன்னாங்க, மூணு தாரம் இருக்குன்னாங்க, ஆனால் நாங்கள் அதெல்லாம் தப்பிச்சு வந்துட்டோம், நல்லா தான் இருக்கோம்னா. இதற்கு காரணம் என்ன? ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம். எல்லாருக்கும் அது பாதிப்பதில்லை, யாருக்காவது ஒருவருக்கு அந்த பாதிப்பை தருகிறது. அதை பார்த்து எதிர்நீச்சல் போட கற்றுக்கொள்ள வேண்டும். அது சாதாரணமாக சொல்லிடலாம், அதனுடைய வழி அதை அனுபவிப்பவர்களுக்கு தெரியும். இது ஏன் சார் எனக்கு மட்டும் அப்படி வந்தது அப்படின்னா, நிறைய ஜோதிடர்கள் வந்து குறித்து கொடுப்பாங்க. எத்தனை ஜாதகத்தை உங்களுக்கு மாற்றி மாற்றி குறித்து கொடுத்தாலும் உங்களுக்கு இப்படிப்பட்ட விதி இருக்கிற போது அது விடவே விடாது. இவ்வளவு ஜாதகங்களை அமைத்து கொடுத்த ஜோதிடர்களுக்கு தெரியாதா அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக அவர்கள் பத்தாயிரம் பேருக்கு திருமணத்தை நடத்தியிருப்பார்கள். அதில் ஒரு சில பேருக்கு இந்த தவறுகள் நடக்கும். இதற்கு முக்கிய காரணமாக பூர்வ புண்ணியமே முன்னாடி நிற்கும். இந்த முன்னாடி நிற்கக்கூடிய பூர்வ புண்ணியத்தால தான் என்னுடைய வாழ்க்கையில் இன்னும் சில பேருக்கு உயிரிழப்பில் இருக்காது, டைவர்ஸ் அப்படிங்கிற ஒரு பிரிவுகள் வரும்.
இந்த டைவர்ஸ் அப்படிங்கிற பிரிவுகளும் வருத்த வருத்தமானது தான். ஒருத்தரை திருமணம் செய்துவிட்டு அவரை பிரிந்து தன்னுடைய குழந்தைகளோடு தனியாக வாழ்ந்து தனக்கு இன்னொரு வாழ்க்கையை தேடி அது அதை விட கொடுமையானது. இல்லை அப்படின்னா கூட நமக்கு இப்படிப்பட்ட ஒரு விதி இழப்பு வந்துருச்சே அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கும். இருந்தும் பிரயோஜனப்படலை, பயன்படலை, அவரால் பிரயோஜனம் இல்லை, அவரால் ஒவ்வொருத்தரையும் தான் இருக்குது அப்படின்னா அது மிகப்பெரிய கொடுமையானதாக இருக்கும். டைவர்ஸ் ஆகிறது, பிரிஞ்சு வாழ்கிறது, எனக்கு உன்னை பிடிக்கல, உனக்கு என்னை பிடிக்கலன்னு வாழ்றது, இந்த சமூகத்தில் எதுக்காகவோ எதையோ நினைச்சு வாழ்றது கடுமையும் கொடுமையுமா இருக்கும். இப்போ இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் இருக்கு இல்லையா? விதிவசத்தால் சில விஷயங்கள் நடந்துருது. அவசரத்தாலும் அவசியமற்ற சூழ்நிலையினாலும் பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுது. கணவனை மனைவியோ மனைவியை கணவனோ தூக்கி எறிஞ்சிட்டு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிந்திச்சோன்னா அது நமக்கு சாதகமாக இருக்கும் இல்லை, நம் குழந்தைகளுடைய வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும். நிறைய குழந்தைகளை நான் பார்க்கிற போது மிகவும் வேதனையாக இருக்கிறது. ஒரு சகோதரி என்னிடம் ஜாதகம் பார்த்தபோது அவ்வளவு அழகாக பார்த்து கொண்ட என் கணவர் இறந்து விட்டார். இனிமே நான் யாருக்காக வாழணும்? என் பிள்ளைகளுக்காக.